இது பயிற்சியா தண்டனையான்னு தெரியாத அளவுக்கு இந்த இராணுவ வீரருடைய முகத்தை அந்த குட்டை தண்ணீரில் மற்ற இரண்டு வீரர்களும் வைத்து அழுத்தி அவருடைய முகம் அந்த அழுக்கு தண்ணீரில் பல நிமிடங்கள் இருக்கும்படி வைக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த சிக்ஷைகளை பார்க்கும்போது அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை செயல்படுத்துகிறது அவர்களுக்கு கடினமான காரியம்தான். ஆனா அதில் பழகும்போது அவர்களுக்கு ஒரு ஆபத்து இக்கட்டு சூழ்நிலை வரும்போது அவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு
இந்த சிட்சை ஏதுவாக இருக்கும். சிட்சை தொடர்பான வேத வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சிக்கிறார்னு வேதம் சொல்லுதுங்க. In English,
Don't make light of the Lord's discipline, and don't give up when he corrects you, for the Lord disciplines those he loves.
என் மகனே, அவர் சொல்ற டேர்மை பாருங்களேன், என் மகனே கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதேன்னு சொல்லப்பட்டிருக்கிறதுங்க.
அதெல்லாம் சரிதான். ஆனால் இப்படிப்பட்ட சிட்சையின் சூழ்நிலையில, பாடுகளில், போராட்டங்களில் அந்த சூழ்நிலையை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு சொல்லி நமக்கு ஒரு தயக்கமாகவும் குழப்பமாகவும் இருக்கலாம். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஜீசஸ் கிரைஸ்ட். அவருக்கு வந்த சிட்சையை, அந்த பாடுகளை, போராட்டங்களை அவர் எப்படி ஓவர் கம் பண்ணார்ன்றதை வேதத்திலிருந்து பார்ப்போம்.
ஜீசஸ் தனக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். பாத்தீங்களா? அவருக்கு முன்னாக இருந்த தூஷணங்கள், அவரை முகத்திலே துப்பினார்கள், கோலால் அடித்தார்கள், கன்னத்தில் அறைந்தார்கள், நிந்தித்தார்கள். இந்த காரியங்கள் எதையுமே அவர் பொருட்டாக எண்ணாமல் சிலுவையை சகித்து எதை அவர் பெரிதாக எண்ணினார் என்று பார்த்தோமானால், இந்த பிள்ளைகளுக்காக நான் ரத்தம் சிந்திருக்கிறேன், இந்த பூலோகத்தில் உள்ள மனுக்குலம் அனைத்திற்காக நான் ரத்தம் சிந்திருக்கிறேன், அவர்கள் பாவம் இல்லாதவர்களாக என்னோடு கூட நித்தியமாய் வாழ்வார்கள் என்ற அந்த சந்தோஷமான விஷயத்தை தன் கண் முன் நிறுத்தி அட் பிரசன்ட்ல இருந்த அந்த அவமானங்களை இயேசு சகித்தார். அதனாலதான் சொல்றாரு, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாத படிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த இயேசுவையே நினைத்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்முடைய சிட்சைகளில் நாம் இயேசுவையே முன்மாதிரியாக கொள்வோம், சிட்சையை சகிப்போம், தேவ பிள்ளைகளாய் வாழ்வோம். God bless you.